வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது இப்பொழுது உருவாகும் சோபன யோகம் மற்றும் சௌபாகிய யோகம். இதனால் ரிஷபம், கடகம், துலாம், தனுசு ஆகிய இந்த 4 ராசி மக்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து நிறைகிறது. சோபன யோகம், சௌபாகிய யோகம் என்பது சர்வார்த்த சித்தி யோகம் மற்றும் பரணி நட்சத்திரம் ஆகிய மூன்றும் இணைந்து அமைவதால் இந்த கலவையான யோகத்தின் முக்கியத்துவத்தை கணிசமாக ஜாதகர்களுக்கு பலன்களை தருகிறது. இந்த யோகம் 4 ராசி மக்களுக்கு குறைவில்லாத செல்வத்தை தரக்கூடிய தன்மையிலும், அது மட்டுமின்றி விநாயகப் பெருமானின் ஆசீர்வாதத்தை அதிகரிக்கும் புதனின் நிலையையும் இது அதிகரிக்கச் செய்கிறது. சோபன யோகம் அரிதான யோகமாகும். மேலும் இது சுக்கிரன் அதன் சொந்த அல்லது உயர்ந்த ராசியாக இருக்கும்போது அல்லது வியாழன் அல்லது புதன் போன்ற நன்மை செய்யும் கிரகங்களுடன் கேந்திர வீட்டில் 1, 4, 7, 10வது வீட்டில் இருக்கும்போது நிகழ்கிறது. சோபன யோகாவின் தாக்கம் மிகவும் நேர்மறையானதாகவும் பலன் சார்ந்ததாகவும் இருக்கிறது என்பதை யாவரும் அறிந்தது. இந்த யோகம் உருவாக்கத்தில் ரிஷபம், கடகம், துலாம், தனுசு ஆகிய 4 ராசி மக்களுக்கும் சுப பலன்களையும் நல்ல ஆதாயங்களையும் பெறும் ராசிகளை பற்றி நாம் விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். ரிஷபம் ராசி மக்களுக்கு மேற்கூறிய இந்த சோபன யோகம், சித்தார்த்த யோகம் மற்றும் மற்ற விநாயகப் பெருமானுடைய அருள் யாவும் சேர்ந்து இவர்கள் நல்லதொரு அனுகூலத்தை அனுபவிக்கப் போகிறார்கள். விநாயகப் பெருமானின் ஆசீர்வாதம் மற்றும் அருளால் இந்த ரிஷபராசி மக்கள் தங்கள் தொழிலில் வாழ்வில் பெரும் வெற்றியை பெற போவதோடு கடின உழைப்பின் பலனையும் அறுவடை செய்வார்கள். இந்த யோகம் இவர்களுடைய மனமார்ந்த ஆன்மமும் நிம்மதியாக இருக்கும். உத்தியோகத்தில் உள்ள ரிஷபராசி மக்கள் தங்களின் பதவி உயர்வு மற்றும் மூத்தவர்களுடைய முழுமையான ஆதரவை பெற்று நலமுடன் வாழ்வார்கள். இவர்கள் நிதிநிலை சிறப்பாக இருக்கும் மற்றும் இவர்கள் தங்கள் பணத்தை முதலீடு செய்தால் நல்ல வருமானத்திற்கான கதவுகள் திறக்கப்படுவதனால், மறுபுறம் இந்த ரிஷபராசி மக்கள் தங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துவார்கள். ரிஷபராசி மக்கள் சமூக நடவடிக்கைகள் தீவிரமாக பங்கேற்று வெற்றி பெறுவார்கள் மற்றும் தங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வதற்குண்டான சூழலை இந்த யோகங்கள் இவர்களுக்கு அளிக்கிறது. இவை அனைத்தையும் தவிர இந்த ரிஷபராசி மக்களுடைய குடும்ப வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். இதனால் இந்த யோகத்தால் முழு குடும்பமும் ஒரு மதஸ்தலத்திற்கு பயணம் செய்ய அதிக வாய்ப்புள்ளது. இவருடைய குலதெய்வ பயணமாக கூட அது இருக்கலாம். ஆகவே மகிழ்ந்திருக்கக்கூடிய தன்மையில் அந்த ரிஷபராசி மக்களுக்கு இந்த யோகங்கள் பெரிய நல்லதொரு ஆசீர்வாதத்தை வழங்குகிறது. அடுத்து கடகம். இந்த கடகராசி மக்களுக்கு இந்த யோகத்தாலும் மற்றும் விநாயகப் பெருமான் ஆசீர்வாதத்துடனும் சோபன யோகத்துடனும் கடகராசி மக்களுடைய வாழ்வில் சிறந்த ஒரு யோகத்தை அடையக்கூடிய தன்மையில் இருக்கப் போகிறது. உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களை பற்றி நீங்கள் பெருமைப்படுவீர்கள். பணிபுரியும் கடகராசி மக்கள் தங்கள் அனைத்து பணிகளையும் மிகுந்த அர்ப்பணிப்புடனும் கவனத்துடனும் முடிப்பார்கள். இதனால் இவர்கள் தங்களது பணியில் முழு பணியிடத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் தன்மையில் செயல்படுவார்கள். வியாபாரத்தில் கடகராசி மக்கள் அதிக லாபம் ஈட்டக்கூடிய சூழல் இருக்கிறது மற்றும் ஒரு பெரிய ஒப்பந்தத்திற்கு கையெழுத்திடக்கூடிய சூழலும் இருக்கிறது. கடகராசி மாணவர்கள் தங்கள் படிப்பிற்காக சிலர் வெளிநாடு செல்ல விரும்பினால் அந்த கனவு இப்பொழுது நினைவாகும். இவை அனைத்தையும் தவிர கடகராசி மக்கள் தங்கள் பெற்றோர் மற்றும் நண்பருடன் முழு நேரத்தையும் செலவிடுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. மகிழ்ச்சியாக செலவிட்டு வாழ்வார்கள் மற்றும் அவர்களும் ஒரு மத பயணத்தை திட்டமிடுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. அதே நேரத்தில் திருமண வாழ்க்கை கடகராசி மக்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அவை யாவும் இந்த யோகத்தால் தீர்ந்துவிடும். மேலும் உங்கள் இருவருக்கும் இடையிலான உறவு முன்பை விட வளமாகவும் ஆழ பிணைந்தும் இருக்கும் என்று நீங்கள் நம்பலாம். அடுத்து துலாம். துலாம் ராசி மக்களுக்கு இந்த மூன்று விதமான யோகங்கள் சாதகமான பலன்கள் நிறைந்த யோகமாக இருக்கிறது. இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய உத்தி அல்லது திட்டத்துடன் செயல்பாடுகளை தொடங்குவார்கள். மதம் அல்லது ஆன்மீக வேலைகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. துலாம் ராசி மக்கள் பணிபுரியும் துறையில் நிதி ஆதாயங்களுடைய நிகழ்வு அது இவர்களுக்கு அதிகமாக ஆதாயம் தருவதாக இருக்கிறது. மேலும் உங்கள் மரியாதையும் அது அதிகரிக்கும். நெடுங்காலமாக நிலம், வாகனம், சொத்து வாங்க நினைத்தவர்கள் இந்த யோகத்தால் அந்த கனவு நனவாகும். சம்பாதிப்பதற்கான பாதை உங்களுக்கு நிறைய பணம் கொடுக்கப்படும் தன்மையில் உங்களுடைய வேலையும் தொழிலும் நலமுடன் முன்னேறும். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் இந்த ராசி மாணவர்களுக்கு இந்த யோகத்தால் நல்ல செய்தி கிடைக்கும். இவர்களுடைய கடின உழைப்பு வெற்றி பெறும். அடுத்து தனுசு. தனுசு ராசி மக்களுக்கு இந்த சோபன யோகம் நல்லதொரு அமைப்பாகவும் இருக்கிறது மற்றும் விநாயகப் பெருமான் அருளாசியும் இவர்களுக்கு கிடைக்கிறது. உங்களின் திறமைகளை வெளிக்காட்ட பல பொன்னான வாய்ப்புகள் நீங்கள் பெற்று அதில் வெற்றி பெறுவீர்கள். மேலும் உங்கள் சிக்கிய பணத்தை மற்றவரிடம் இனாமாகவோ அல்லது கடனாகவோ கொடுத்த பணத்தை திரும்ப பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. நீங்கள் செய்த பழைய முதலீட்டிலிருந்து நல்ல லாபத்தை நீங்கள் அறுவடை செய்யலாம் மற்றும் வேறு எங்காவது முதலீடு செய்வதற்குண்டான சூழலும் இந்த நேரத்தில் உருவாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இந்த யோகத்தால் மூத்தவர்கள் மற்றும் சக ஊழியர்கள் வந்து முழு ஆதரவை பெற்று நலமுடன் வாழ்வார்கள். தொழிலில் சிறந்து விளங்குவார்கள். இதன் காரணமாக இவர்கள் தங்கள் வேலையில் வெற்றி பெறுவார்கள். மறுபுறம் சுய தொழில் செய்யும் இந்த தனுசு ராசி மக்கள் இந்த யோகத்தால் அதிக லாபத்தை பெறுவார்கள். மேலும் இவர்கள் தங்கள் தொழிலை விரிவுபடுத்துவது பற்றி கூட இந்த நேரத்தில் சிந்திக்கலாம். மொத்தத்தில் தனுசு ராசி மக்களுடைய வருமான ஆதாரங்கள் அதிகரிக்கும். இது இவர்களின் எதிர்காலத்திற்கு சாதகமாக இருக்கும். திருமணமான தனுசு ராசி மக்கள் பரஸ்பர நம்பிக்கை மற்றும் புரிதலின் ஒரு சிறந்த யோகத்தை அனுபவிப்பார்கள். அதே நேரத்தில் தனிமையில் இருப்பவர்கள் தங்கள் சிறப்பு வாய்ந்த ஒரு துணையை, காதலராக இருந்தால் காதலையும் காதலரையும் என்று சந்திக்கக்கூடும். அதனால் மனம் ஒருமித்து காதல் வாய்ப்பக்கூடிய தன்மையும் தனுசு ராசி மக்கள் கிடைக்கும்.
முக்கியமாக தனுசு ராசி மக்கள் விநாயகப் பெருமானின் அருள் இந்த யோகத்தால் அதிகமாக பெறக்கூடிய சூழல் இருக்கிறது. அவரை தினமும் நீங்கள் வணங்குவது உங்களுக்கு நன்மையை தரும். ஆகவே இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் இந்த 2 வகையான யோகத்தால் நல்லதொரு சிந்தனையும் செயல்பாடும் பணமும் ஆதாயமும் கிடைக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்புகிற பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயல் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.